ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினை நம்ம உழைச்சி நம்ம வாங்கின காசில் விஜயோட பிறந்த நாளைக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக செய்யணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்காக என்ன பண்ணுறது அப்படின்ற நிலையில் இருந்தால் நம்ம ஹீரோயினுக்கு ஒன்றுனா உதவுறதுக்கு எப்பயுமே அன்னபூரணி வருவாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அன்னபூரணி உதவியோட கண்டிப்பாக நம்ம ஹீரோயின் நினச்சதெல்லாம் செஞ்சு விஜயை சந்தோஷப்படுத்துறது மட்டும் இல்லை, விஜய் மனசில் இவ ஒரு பெரிய இடத்த பிடிப்பாங்க, இவ நம்ம மேலே இந்த அளவுக்கு வச்சிருக்காளா அப்படின்றத விஜய் புரிஞ்சிக்க இது ஒரு வாய்ப்பாக அமையும் நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தன்கிட்ட இருந்த அமௌண்ட்டை நினச்சி எப்படி விஜய்க்கு நம்ம சிறப்பாக பண்ண போகிறோம், நம்ம பிடிச்சதெல்லாம் எப்படி செய்ய முடியும்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப அன்னபூரணி கிட்ட நம்ம ஹீரோயின் ஹெல்ப் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு நல்லா சமைக்க தெரியும், அதை வச்சு சம்பாதிக்கிறதுக்கு கேட்குறப்ப அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆர்டர் வருது. அந்த ஆர்டரை வந்து நம்ம ஹீரோயின் பண்ணுறதுக்காக அங்கே போகிறாங்க. ஸோ அவங்க முன்னாடி எல்லாத்தையுமே வந்து டேஸ்ட்டுக்கு வைக்கிறாங்க. ரொம்ப பரபரப்பாக எதிர்பார்க்குறாங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி அவங்க பண்ணி பழக்கம் இல்லைல்ல. ஸோ அவங்களுக்கு இமீடியட்டாக பணம் வேறு தேவைப்படுது. ஸோ அந்த வகையில் எதிர்பார்க்குறப்ப அதை அவங்க டேஸ்ட் பண்ணி செம சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயினுக்கிட்ட 15,000 ரூபாய் இந்தா பிடி அப்படின்னு சொல்லி காசு கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே ஹீரோயினுக்கு செம சந்தோஷம். நம்ம நினச்சது நடந்துருச்சு, நமக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம காசுலேயே அவருக்கு நம்ம வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ற சந்தோஷத்தை அவங்க மூஞ்சில் அவ்வளோ தெரிஞ்சிச்சு. ஸோ நம்ம ஹீரோயின் என்ன மாதிரி பிளான் போட்டிருப்பாங்க அப்படின்றது ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. அது இல்லாமல் காலையிலேருந்து நைட் முடிக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலியமாக இவ இந்த அளவுக்கு நம்ம மேலே அன்பு வச்சிருக்கான்னு கண்டிப்பாக விஜய்கிட்ட ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஏதோ ஒரு விஷயத்த கண்டிப்பாக அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு நம்பலாம். இன்னொரு சைடு பார்த்தோம்னா இவ என்ன பண்ணுறா அப்படின்ற விஷயத்த ரஞ்சிதா வந்து சொல்கிறாங்க. இவ 30 பேருக்கு சமைக்கிற இடத்துல போய் சமைச்சு இது பண்ணி காசு சம்பாரிச்சு பண்ணிட்டு இருக்கா, அதுதான் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. ஓ, அந்த அளவுக்கு போயிட்டாளா, இவங்க ரெண்டு பேரையும் நம்ம சேரவே விடக்கூடாது, அவள் நினைக்கிற எந்த திட்டத்தையும் நம்ம நடத்தக்கூடாது, விஜய் கூட சேரத்துக்கான எல்லா வாய்ப்பையும் நம்ம உடச்சே தீரணும் அப்படின்றதுல ரெண்டு பேருமே முடிவோடு இருக்காங்க. அது இல்லாமல் ராஜேஸ்வரியும் பர்த்டே ஏற்பாடு பெருசாக பண்ணணும் அப்படின்னாங்க. ஸோ ஹீரோயின் பண்ணுறதோட இவங்க இந்த இடத்துல ஒரு பெரிய போட்டி, அன்னபூர்ணி அம்மா எப்படி ஒரு போட்டி வச்சாங்களோ அது மாதிரி இன்டைரக்டாகவே இது நடக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ வைக்கிற இந்த அவங்க அக்கா வைக்கிற பர்த்டே பார்ட்டி பெருசாக தெரிய போதா விஜய்க்கு, இல்லை நம்ம ஹீரோயின் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் அவரை ஒரு மாதிரி சந்தோஷப்படுத்துகிற அளவுக்கு அது பண்ணுறதை அவர் ஏற்றுக்க போகிறாரா அப்படின்றது பார்க்கலாம். மொத்தத்தில் ஏன்னா ஹீரோயின் பக்கம் நியாயம் இருக்குது, அவள் எந்த இதுவும் பண்ணலை, அவங்க மேலே அன்பை அவர் காட்ட ஆரம்பித்தாருன்னா அதுவே நம்ம ஹீரோயினுக்கு கிடைச்ச சக்ஸஸ் தான். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கலான்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.